மண்ணோடு சின்ன தூறல் என்ன, எங்கேதான் சென்றாயோ, இப்போது வந்தாயோ, சொல்லாமல் வந்தது போல் இல்லாமல் போவாயோ, தப்பாமல் மீண்டும் சந்திப்பாயோ. நீ வரும்போது நான் மறைவேனா, நீ வரும்போது நான் மறைவேனா. தரிக்கிட்ட தரிக்கிட்டதா உன்னோடு மேளச்சத்தம் என்ன, மண்ணோடு சின்ன தூறல் என்ன.
எல்லா புகழும் ஒருவன் ஒருவனுக்கே. நீ நதி போல ஓடிக்கொண்டிரு. எந்த வேர்வைக்கும் வெற்றிகள் வேர்வைக்குமே, உன்னை உள்ளத்தில் ஊர் வைக்குமே. தோழா, முன்னால் வாடா, உன்னால் முடியும். தளபதி தளபதி நீதா நீதா, அன்பு தலைவா, வெற்றி நமக்கே, அழகிய தமிழ் மகன் நீதானே.
உண்மையான காதல் எங்கே தேடி பார்த்தேன் உலகத்திலே, கண்ணை மயக்கும் பெண்கள் இங்கே, உன்னை கண்டு நானும் விழுந்தேன். பெண்ணெல்லாம் பொய்யா, என்னை காதல் இல்லையா, நீ சொல்லாத சொல்லில் நான் வாழவில்லையா, உன்னை கண்டு காதல் கொண்டு நெஞ்சம் சாய்கிறதே. ஆய் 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 ஐ ஐ ஐ, நீதான் என் காதல் என்று சொல்லவா? ஐ ஐ ஐ ஐ ஐ ஐ, உன்னை மட்டும் நானும் அள்ளிக் கொள்ளவா?
சந்தன கட்ட ஆட்டம் பம்பர கட்ட பார்த்தா வச்சிடு பட்டாசே பாட்டா பல்லாட மராஜா வெள்ளாட ரிங்தான் நம்மோட ஹே ஹே. என்ன சே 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 சே.
சிர சிறையினை முழுவது இணையே உனதழகினை எனதழகினை தீண்டவா வா உயிருலகினை உயிருரசியாட வா முடிவிலே இனி நொடி பொழுதினை தாண்டவா.
விண்மீன்கள் தாண்டி கோள்கள் யாவும் தாண்டி தாண்டி வேறொரு பூமி உண்டாக்கலாம். மேகத்தில் மூடி கொண்டு வந்த வெண்ணிலாவை ஊசி தட்டி சுத்தம் செய்து காதல் வாணி விட்டுக் கொள்ளலாம்.
ஆலாலா காதல் கொண்டதாலா தூரம் இல்லை அந்த வெண்ணிலா. ஆலாலா காதல் கொண்டதாலா இன்பம் இன்பம் கண்ணில் கண்ணிலா.
நடனமாடிய அரசு கலைக்கல்லூரி மாணவ செல்வங்களுக்கு வாழ்த்துக்கள். மீண்டும் அதே கல்லூரியிலிருந்து குரூப் சாங்.
Check. Hello, check, hello. Hello, hello, check. Hello, check, hello. Hello, hello. Hello, check, hello. Hello.
அனைவருக்கும் வணக்கம். பல நாள் கனவே ஒரு நாள் நனவே ஏக்கங்கள் தீர்த்தாயே என்னையே பிழிந்து உன்னை நான் எடுத்தேன், நான் தான் நீ வேறில்லை. முகம் வெள்ளைத்தாள் அதில் முத்தத்தாள் ஒரு வெண்பாவை நான் செய்தேன் கண்ணே. இதழெச்சில் நீர் எனும் தீர்த்தத்தால் அதில் திருத்தங்கள் நீ செய்தாய் கண்ணே. கண்கள் நீயே காற்றும் நீயே தோணும் நீ தோறும்பில் நீ வண்ணம் நீயே வானும் நீயே ஊனும் நீ உயிரும் நீ.
Hello, check. Hello, hello.
ஆரிரோ ஆராரிரோ இது தந்தையின் தாலாட்டு, பூமியே புதிதானதே இவள் மழலையின் மொழி கேட்டு. தாயாக தந்தை மாறும் புது காவியம், ஓ இவள் வரைந்த கிருக்களில் இவளோ உயிரோவியம் இரு உயிர் ஒன்று சேர்ந்து இங்கு ஓர் உயிரானதே. கருவறை இல்லை என்ற போதும் சுமந்திட தோணுதே. விழியோரம் ஈரம் வந்து கூடை கேட்குதே. ஆரிரோ ஆராரிரோ இது தந்தையின் தாலாட்டு. பூமியே புதிதானதே இவள் மழலையின் மொழி கேட்டு. மனம் ஒரு சொந்தம் வந்து மழையானதே. மழை நின்று போனால் என்ன மரம் தூறுதே. வயதாய் வளர்ந்தும் இவன் பிள்ளையே, பிள்ளை போல் இருந்தும் இவள் அன்னையே. இது போல் ஆனந்தம் வேறில்லையே. கேட்குதே ஒரு நொடி போதும் போதும் என்று ஓர் குரல் கேட்குதே. விழியோரம் ஈரம் வந்து குடை கேட்குதே. ஆரிரோ ஆராரிரோ இது தந்தையின் தாலாட்டு. பூமியே புதிதானது இவள் மழலையின் மொழி கேட்டு. வேரில்லாத மரம் போல் என்னை நீ பூமியில் நட்டாயே. ஊர் கண்ணிந்தன் மேலே பட்டு நட்டாலும் உயிர் நோக துடித்தாயே. உலகத்தின் பந்தங்கள் எல்லாம் நீ சொல்லி தந்தாயே. பிறப்புக்கும் இறப்புக்கும் இடையில் வழி நடத்தி சென்றாயே. உனக்கே ஓர் தொட்டில் கட்டி நானே தாயை மாறிட வேண்டும். அரரிராரோ நான் இங்கு பாட, தாயே நீ கண்ணுறங்கு, என்னோடு மடி சாய்ந்து. தாய் சொல்கின்ற வார்த்தைகள் எல்லாம் நோய் தீர்க்கின்ற மருந்தல்லவா? மண் பொன் மேலே ஆசை துறந்த கண் தூங்காத உயிரல்லவா? காலத்தின் கணக்குகளில் செலவாகும் வரமும் நீ, சுழல்கின்ற பூமியின் மேலே சுழலாத பூமியும் நீ. இறைவா நீ ஆணையிடு, தாயே எந்தன் மகளாய் மாற. அரரிராரோ நான் இங்கு பாட, தாயே நீ கண்ணுறங்கு, என்னோடு மடி சாய்ந்து. Thank you. Thank you.
அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். என் பேர் ஆர் விஷ்ணுமாயா. நான் இப்போது கவிதை சொல்கிற எத்தனை பேர்த்துக்கு புரியும் புரியலைன்னுங்கிறதெல்லாம் எனக்கு தெரியலை. இது நான் சொந்தமாக எழுதின கவிதை.
கவிதை ஆரம்பிக்கிறேன். என்னுடைய கவிதையின் பெயர் குப்பை. 100 ரூபாய் சாக்லேட்டை சாப்பிட்டு விட்டு வகுப்பறையின் நடுவே போட்டாள் அரசு கல்லூரி மாணவி. 100 ரூபாய் சாக்லேட்டை சாப்பிட்டு விட்டு வகுப்பறையின் நடுவே போட்டாள் அரசு கல்லூரி மாணவி. குப்பை தொட்டியில் போட சொன்ன தோழியிடம் பிறகெதற்கு துப்புரவு பணியாளர்கள் என்று கேட்டாள். குப்பை தொட்டியில் போட சொன்ன தோழியிடம் பிறகெதற்கு துப்புரவு பணியாளர்கள் என்று கேட்டால் நகராட்சியில் வேலை செய்யும் துப்புரவு பணியாளரின் மகள். தரையில் இருந்த தனியார் நிறுவன சாக்லேட் கவர் அரசாங்கத்தை நோக்கி உச்சி கொட்டியது. அதை மிதித்து பிற மாணவர்கள் நடந்தனர். நன்றி. மன்னிக்கணும், இன்னொரு சின்ன ஹைக்கூ மட்டும். இந்த அரங்கத்தை பார்த்து கண்டிப்பாக நான் 3 நாளாக தொடர்ந்து இந்த அரங்கத்துக்கு வந்துட்டு தான் இருக்கேன். இந்த அரங்கத்தை பார்த்து எனக்கு ஒரே ஒரு கவிதை சொல்லணும்னு தோணிக்கிட்டே இருந்துச்சு. அந்த கவிதை உங்களுக்காக. மனிதர்கள் இருக்கும் இடமெல்லாம் காதுகள் இருக்கும் இடமல்ல. மனிதர்கள் இருக்கும் இடமெல்லாம் காதுகள் இருக்கும் இடமல்ல. நன்றி.
எல்லாருக்கும் வணக்கம்.
நீ முறிக்கும் சோம்பலிலே நான் உடைஞ்சு சாஞ்சிடுவேன். நீ இழுக்கும் மூச்சுக்குள்ளே நான் இறங்கி தூங்கிடுவேன். குரிலாக நான் இருக்க, நெடிலாக நீ வளர்க்க, சென்னை தமிழ் சங்க தமிழானதடி. அறியாமல் நான் இருக்க, அழகாக நீ திறக்க, காதல் மழை ஆயுள் வரை தூருமடி. என்னை மறந்தாலும் உன்னை மறவாத நெஞ்சோடு நான் இருப்பேன். ஹோய் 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 அன்பூரில் பூத்தவளே, என்னை அடியோடு சாய்த்தவளே, மழையூரின் சாரலிலே என்னை மார்போடு சேர்த்தவளே, உன்னை அள்ளித்தானே உயிர் நூலில் கோப்பேன், உயிர் நூலில் கோர்த்து உதிராமல் காப்பேன். நீ மகுடத்தில் வைரக்கல்லு, நானும் மழை பெஞ்ச உப்பு கல்லு, உன்னத்தோடவும் விரல் படவும் ஒரு பொருத்தம் எனக்கெது. நீ தரமான தங்க கட்டி, நான் தகரத்தில் கட்டி பெட்டி, உன்னை அடைக்க காத்து கிடக்க உன்னை போல ஆளு. ஆசைக இருந்தா கூட மனம் அசையாது, ஆத்துல விழுந்தா கூட நிழல் நனையாது. உள்ளுக்குள் உள்ள கிறுக்கு உன்னை சும்மா விடாது. ஆத்தாடி ஆத்தாடி செம்பூருத்தி பூக்காரி, ஆசைப்பட்டு பூத்திருக்காவா. ஓ ராசாத்தி ராசாத்தி ரங்கூனுக்கு ராசாத்தி, ராப்பகலா காத்திருக்காவா. இது முதல் முதலாய் சிலு சிலுப்பு, முதுகு தண்டில் குறு குறுப்பு, முழு விவரம் எனக்கு சொல்வாயா? ஏடி மனசில் பயம் இருக்கு, அடி வயிற்றில் சுகம் இருக்கு, அதுக்கு மட்டும் மருந்து சொல்வாயா? Thank you.
இன்றைய நிகழ்ச்சியை நமக்கு வழங்கியவர்கள் ஒருங்கிணைந்த குழந்தைகள் வளர்ச்சி திட்டம், குழந்தைகள் பாதுகாப்புத்துறை, சமூக நலத்துறை. இன்றைய மதிய கலை நிகழ்ச்சிகளை சிறப்பாக நமக்கு வழங்கியிருக்கின்ற அரசு கலைக்கல்லூரி மாணவ செல்வங்களுக்கு நீலகிரி மாவட்ட நிர்வாகத்தின் சார்பில் வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொள்கின்றோம். இப்பொழுது அரசு கலைக்கல்லூரி மாணவ செல்வங்களை மேடைக்கு அழைக்கின்றோம். டான்ஸ் குரூப், சிங்கிங் குரூப், கவிதை வாங்க. டான்ஸ் குரூப் போங்கப்பா. Dance group. Next singing group. கவிதை யாரோ சொன்னாங்க? இன்னும் இருக்கா? ஒன்று. இந்த கவிதை சொன்னவங்க யாருப்பா? மாற்றுக்களம் டீம் இருக்காங்களா? இல்லையா? மாற்றுக்களம் டீம் வாங்க.
வந்துட்டாங்களா? ஏங்க அவங்க
போயிட்டார் சார். ஆமாம் ஆமாம், நம்ம இல்லை இல்லை, டைம் ஆச்சு, கேப் இருந்துச்சா?
ஏன்னா எலெக்ஷன் முடியும் போது நீங்கள் டிஸ்ட்ரிக்ட் அட்மினிஸ்ட்ரேட்டிவ் பண்ணி கொடுக்கணும்.
ஓகே ஓகே, ஒன்றும் பிரச்சனை இல்லை சார், நான் இருக்கேன்.
அந்த கவிதை வாங்கிட்டீங்களாப்பா? கவிதை கவிதை வாங்க. கவிதை வாங்க.
அப்படியே ஜாயின் பண்ணுங்க. ஒரே ஒரு குரூப் போட்டோ எடுத்துக்கலாம். எல்லாமே அப்படியே ஜாயின் பண்ணுங்க. ஒரு குரூப் போட்டோ.
வாங்க ப்ரொஃபஸர் வாங்க, ஆர்ட்ஸ் காலேஜ் வாங்க. கொஞ்சம் ஜாயின் பண்ணுங்க. இங்கே.
நீலகிரி நான்காவது புத்தக திருவிழா ஐந்தாம் நாள் நிகழ்ச்சி நிறைவடைகிறது. நன்றி, வணக்கம்.